அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னொரு மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி ஒன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது, என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்துல போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்துல நீங்க வந்து குருவிட்ட போய் நீங்க அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்திற்கு ஜென்மத்துல குரு பகவான் வருகிறார், ஜென்ம குருவாக அமைகிறார். இந்த ஜென்ம குருவை பொறுத்த வரையில ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றோம்னா, திரு ராமபிரானுடைய ஜாதகத்துல குரு பகவான் கடகத்துல உச்சம் ஆனாலுமே கூட அவர் வனவாசம் செல்கின்ற பொழுது ஒரு சுச்சுவேஷனை யார் கிரியேட் பண்றாருன்னா அந்த குரு தான் கிரியேட் பண்றார். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியால் மிதுனத்திற்கு ஒரு நன்மை, ஒரு தீமை. முதல்ல நன்மை என்னன்னு பார்த்துருவோம். இந்த குரு பெயர்ச்சி ராகுவால் ஏற்பட இருக்கின்ற அல்லது ராகுவால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து குரு பகவான் மிதுன ராசி என்பர்களை காப்பாற்றி கை கொடுத்து வெளியில கொண்டு வர போறாரு. ஒரு பெரிய பணங்காசு ஏமாற்றம், ஏமாற்றம் ஒரே வரியில வச்சுக்கோங்களேன். அது பணங்காசா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், ஒரு வார்த்தையா இருக்கலாம், வார்த்தை பொறுக்காம சொல் பொறுக்காம இருக்கலாம்.
ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து ஒரு மதிக்காம இருக்கலாம். இல்லைன்னா நீங்க நீங்க தான் எல்லா பாடுபட்டு நீங்க தான் எல்லா கஷ்டமும் பட்டு இருப்பீங்க. உங்களை அப்படியே தூக்கி வெளியில போட்டு இருக்கலாம். அதனுடைய மன வேதனை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லா வேலையும் நீங்க தான் செஞ்சு கொடுத்துட்டு உங்களை மதிக்காம இருந்திருக்கலாம். அது எந்த குடும்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், பிஸ்னஸா இருக்கலாம், ஜாபா இருக்கலாம், பழக்க வழக்கமாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். அந்த மன வலி, ஏமாற்றம் அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுவதா இருக்கலாம், முதலீடு செய்வதாக இருக்கலாம். அப்ப இப்படியெல்லாம் ஏதேனும் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. கட்டாயம் இந்த ஏமாற்றத்திலிருந்து ஒரு நல்ல மன மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு யார் உங்களை கொண்டு வருவாங்க? குரு பகவான் காப்பாத்த போறாரு. இந்த ராகு பகவான் இருக்காரே, இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினொன்னு குருனா மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி. சார், இந்த ராகு பகவான் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் பாவமாக வந்து உட்கார்றாரு. ஒன்பதுல ராகு, அவர் பாக்கிய ராகு அப்படிலாம் சொல்ல முடியாது. நல்ல பாம்புன்னு பேர் வைக்கிறோம். கடிச்சா விஷம் போ உயிர் போகாதான்னு புரியுதா? அது கரும்பாம்பு, அவ்வளவுதான் பாம்பு. அதற்குன்னு இயற்கை குணம் அவ்வளவுதான் இருக்கும். அது ஒன்பதுல இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும்லாம் சொல்ல முடியாது. பாம்பை போய் நம்ம எந்த நேரம் அது கடிக்கும், எந்த நேரம் விளையாடும் அப்படின்னு நம்ம கணிக்க முடியுமா? எந்த ஜோதிடராவது இதை கணிக்க முடியுமா? யாராலையும் நடந்ததுக்கு அப்புறம் தான் இது நல்ல மூட்ல இருக்கு, இது கெட்ட மூட்ல இருக்குன்னு நடந்ததுக்கு பிறகு ஆயிரம் பேருக்கு கதை சொல்லுவாங்க. அப்ப மிதுன ராசி என்பர்களே, அடுத்து வர இருக்கின்ற அந்த ராகு கேது பெயர்ச்சியால் மிதுன ராசிக்கு பலன். நான் சொல்ற சப்ஜெக்ட் ஒரு பெரிய ஏமாற்றம் ஏதோ ஒரு விஷயத்துல ஏற்கனவே நடந்திருக்குமே ஆனால் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், ஆமா சாமி நீங்க சொல்றது உண்மை, எனக்கு நடந்து போச்சு அப்படியே சொல்றீங்க சாமி அப்படின்னா, அந்த ஏமாற்றங்களில் இருந்து ஒரு மன நிம்மதியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து வேற ஒரு வாழ்க்கையும் வேற ஒரு உயர்வு, பதவி, வருமானம், அந்தஸ்து, மீண்டும் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த குரு பெயர்ச்சி குரு எடுத்துக்கிறார். அப்ப மிதுன ராசிக்கு இந்த குரு நல்லவரா போயிடுறார். சப்போஸ் இன்னும் எனக்கு அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லை சாமி, நான் நல்லா இருக்கேன், நீங்க சௌரியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன், எனக்கு எந்த ஏமாற்றமும் இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீர்களே ஆனால் அது வேலை. நான் திரும்ப திரும்ப ஏமாற்றம்னா வேலை செய்யற இடத்துல கூட ஏமாற்றங்கள் இருக்கு.
குடும்பத்துல இருக்கு, உறவு முறைகள்ல இருக்கு, தொழில்ல இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு அந்த ஏமாற்றம். அப்ப அந்த ஏமாற்றம் எனக்கு இன்னும் நடக்கல சாமின்னா, நடக்காம உங்களை காப்பாத்துறது இந்த குரு. உங்களை ஏமாற விடாம நல்ல முறையில சந்தோஷமா வச்சுக்க போறது இந்த குரு பகவான். அப்ப இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை, ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்ற போகிறார். தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பெயர்ச்சியால எந்த புதிய முயற்சிகளையும் இப்ப நாம எடுக்கக்கூடாது. ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஒன்று பண்ண போறேன், ஐடி பிஸ்னஸ் ஒன்று பண்ண போறேன், அப்படின்னா ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ண போறேன், சம்திங் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்றேன், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன், கோல்டு பிஸ்னஸ்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, சி எந்த தொழிலாக இருந்தாலும் புதிதாக தொடங்குவதாக இருந்தால் பொறுத்திருக்க வேண்டியது அவசியம், பொறுமை அவசியம். எனதருமை மிதுன ராசி அன்பர்கள், இப்போ அதுக்கு வந்து நல்ல நேரம் கிடையாது. இப்போ போய் நான் வெளிநாடு போறேன், நான் அப்ராடு போறேன், அதுக்காக நான் பணம் கட்டுறேன் அப்படின்னாக்கா அது அந்த முயற்சி, அந்த மாதிரியான முயற்சிகளை எல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுவது சிறப்பு. அதே சமயத்துல குடும்பத்தை விட்டு, ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சம்பந்தம் இல்லாம ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு ஜென்ம குருவாக அமைகின்ற பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஒரு நல்ல பக்குவத்தை கொடுத்து, ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து உங்களை கட்டி காப்பாத்தி கொண்டு போகக்கூடிய நல்ல ஒரு அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருகிறது. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? வருமானம் எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா இடமாற்றங்கள் வச்சுக்காதீங்க. ஜாப் சேஞ்சஸ் வச்சுக்கவே என்னை கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாது. என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு, என்னுடைய பக்தர்களுக்கு உலகம் முழுவதும் நான் அதுதான் சொல்லுவேன், என்னை கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாதுங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், வேலையை விட்டுடலாமா சாமி நீங்க கேட்கணும். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க செய்யணும்னு சொல்லுவேன். அதை போல என்னை கேட்காமல் வேலையை விட்டுடாதீங்க. ஜாப் சேஞ்சஸ் கூடவே கூடாது. இருக்கிற வேலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு செப்டம்பர் மாதம் வரையிலும் நீங்க தள்ளுவீர்களே ஆனால், நிச்சயமா அக்டோபர் வரலுமே கூட நீங்க தள்ளுவீர்களே ஆனால், அப்புறம் நவம்பர் டிசம்பர் உங்களுக்கு சூப்பர் ஆயிடும்.
அப்போ ஜாப் சேஞ்ச் பண்றது, இடமாற்றங்களை ப்ரொமோஷனோ அல்லது வந்து டிரான்ஸ்ஃபரோ இந்த மாதிரியான வேலையில சற்று கவனமாக, பொறுமையாக, அமைதியாக இருக்க வேண்டும் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. நான் ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும், மிதுன ராசிக்கு புரியும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் ஆயுள் ஆரோக்கியம், கணவருடைய ஆயுள் ஆரோக்கியத்துல ரொம்ப அதிக அக்கறை எடுத்துக்கணும். உங்க உடம்ப நீங்க பாத்துக்கணும், உங்க உடம்ப நீங்க பாத்துக்கணும். மனசுல இருக்கக்கூடிய பயம், அது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், உடல்நிலை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்ல வேற ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குதுங்க சாமி. மெயினா மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள். நம்ம நிறைய வெளிநாடுகள் பார்க்குறோம், மலேசியா, சிங்கப்பூர்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதை திருஷ்டிகள், தடைகள். அப்ப மெயினா உடல்நிலை ஆரோக்கியம், அதை ரொம்ப அதிக அக்கறை செலுத்த வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. நான் அதுக்குத்தான் சொல்வது உண்டு, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்க நிச்சயமா முடிந்தா இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்துல நீங்க கலந்துக்குவோங்க. நேர்ல வரணுன்ற அவசியம் இல்லை. நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலுமே கூட ஒரு சிறிய தொகை தான். அந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகத்தில் கலந்து கொள்வது அவசியம். அதே போல தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும், வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், நிலையான பிசினஸ் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்டாண்டர்ட் பிசினஸ் இல்லையா, கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பவர்களே, ஸ்டாண்டர்ட் பிசினஸ் இருக்கும். அதே போல நாற்பது வயசு வயோதிக திருமணம், லேட் மேரேஜ், செகண்ட் மேரேஜ், இரண்டாவது திருமணம், நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசு அது கல்யாணம் ஆகலை, ஏன் ஆகலை? இதெல்லாம் திருமண திருமணங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு எது தேவை, உங்களுடைய கேள்வி என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.